முத முதல்ல இந்த அம்பாள் ஓம் சக்தி தான் இந்த இடத்துல அமைஞ்சாங்க. அம்பாள் இந்த இடத்துல அமைஞ்சதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொரு ஆலயமா எல்லாமே இந்த இடத்துல எழுந்தருளிட்டு இருக்காங்க.
இப்போ இது எந்த மாதிரி விசேஷமா கொண்டாடுவீங்க பெருசா?
இப்போ மாசி மாதம் அமாவாசை அன்று அந்த சிவன் ராத்திரி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அம்மா அங்காள பரமேஸ்வரிக்கு நவ தானியங்களை வச்சு இங்க படைப்பாங்க. கொள்ளு, மொச்சக்கொட்டை இது மாதிரி. அதை இந்த வருடம் வாங்கி சாப்பிட்டாவே அடுத்த வருஷம் உங்களுக்கு அந்த குழந்தை பலன் கிடைச்சிக்கும். அது ஒரு நல்ல ஒரு விசேஷமான திருவிழாவாக நடக்கும். அடுத்தது சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தன் படியிறக்கக்கூடிய நாள். அந்த நாள் இங்க ஒரு யாகம், வர பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம், சாமிக்கெல்லாம் அபிஷேக அலங்கார பூஜைகள்லாம் சிறப்பாக நடக்கும். அப்புறம் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அது அக்னி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்புறம் இடையில அந்தந்த கடவுளுக்குரிய நாள் தைப்பூசம், பங்குனி உத்திரம், இந்த மாதிரி நாள்லாம் வர பக்தர்கள் வச்சு அந்த விழா பூஜைகள்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். விழாவா பண்றது இந்த மூணு மாசியா.
இங்க திருநங்கைகள் அதிகம் வராங்க அந்த மாதிரி.
அந்த மாதிரி வந்து அவங்க நிகழ்ச்சிக்குன்னு வருவாங்க. இப்ப வந்து பக்தர்களுக்கு சிவனாவும் சக்தியாவும் காளியாவும் கருப்புசாமியாவும் அன்று இரவு தங்கி இங்க வர பக்தர்கள்லாம் தங்கி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அந்த தெய்வீக வேடம் அணிஞ்சு அந்த நிகழ்ச்சி பண்ணுவாங்க.
ஆமா. என்ன சாமிங்க? எட்டு
முப்பெரும் தேவி எட்டுக்கை அம்மன்.
எட்டுக்கை அம்மன். இங்க வந்து பார்த்தா தான் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. நந்தவனம் மாதிரி இப்போ உள்ள வந்துட்டாவே ஒரு வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன் இருக்குங்களா ஐயா, அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
ஏன்னா வர பக்தர்கள் வந்து ஏமாற்ற ஏமாற்றுத்தனமான வழிபாடு இருக்கக்கூடாது, உண்மையான வழிபாடா இருக்கணும்.
ம்.
ஏன்னா எல்லாம் ஒரு குறுகிய காலத்துல இறந்து போறவங்க. அந்த உண்மை வழிபாட்டுல இருந்து இறந்து போனாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா எப்போதும் ஒரு கடவுளுக்கு உண்மையா இருக்கும். தீய வழிபாடு பண்ணிட்டு இருந்து போனோம்னா அது பல கஷ்டத்துக்கு அந்த ஆத்மா கஷ்டப்படும்.
வழிபாடே இல்லை.
இந்த உயிர் பலி, ஆடு, அந்த கோழி, இந்த மாதிரி எந்த பலியுமே கிடையாது.
சக்கரை பொங்கல், பூசணிக்காய், எலுமிச்சை பழத்தோட சரி.
இப்போ வேண்டுதல்னா தீ மிதிக்கிறது, வேற என்ன அந்த மாதிரி?
ஆமா, பால் குடம் எடுப்பாங்க, அக்னி கரகம் தூக்கிட்டு வருவாங்க.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி வேண்டுதலோட சரி.
அது இப்போ நீங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு இந்த டேட்டு வந்து உங்களுக்கு தீமிதி விழான்னு சொல்லிருந்தீங்களா? அது எப்படி பக்தர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்? அது நீங்கள் எப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவீங்க?
அவங்களுடைய இங்க இருக்கவங்களுடைய போன் நம்பர்லாம் இங்க வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கெல்லாம் தகவல் படுத்திடும்.
ஆமாங்க.
அப்புறம் அவங்களுக்கு வழக்கமா வரவங்களுக்கு ஆடி மாசம்னா திருவிழா அப்படின்ற மாதிரி அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
எப்படியும் இறைவனுடைய தகவல் போய் சேர்ந்துடும் அவங்களுக்கு.
அதான் இப்போ ஆடி மாதம் ரெகுலர் திருவிழா. இப்போ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க. நாளைக்கு என்ன சொல்லியிருந்தீங்க?
நாளைக்கு வந்து அட்சதை தீதி.
ஆ,
நாளைக்கு இங்க ஏகம் பண்ணுவோம். நாளைக்கு பக்தர்களை யாரையும் தகவல் கொடுத்து சிறப்பாக அழைப்பதை கொடுக்க மாட்டோம்.
ஓகே.
நாளைக்கு கோவிலுக்கு போகணும்னு யாருக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்கோ அவங்க மட்டும் வந்து கலந்துக்குவாங்க.
ஓ, அந்த மாதிரி. அது யாருக்கு அந்த யோகம் இருக்காங்களோ அந்த யோகத்தில் அவங்க கலந்துக்கிறாங்க. சரிங்க ஐயா.
அதோட இங்க வேலில் இருக்க எலுமிச்சை பழம்லாம் தானா கீழே எகிறி விழுவோம்.
இந்த இந்த வேலில் இருக்க எழுச்சி.
ஆமா, இந்த வேலு அம்மா இருக்க வேலு, நாளைக்கு பூஜையில பழம் வேலில் சுருவாங்க.
ஆ ஆ.
இப்ப யாருக்காவது அருள்வா கேட்கறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தா அந்த எலுமிச்சங்கனி வேல்ல இருந்து தானா எகிரி வந்து கீழே விழுகும். அப்புறம் சாமி மடியில இருந்து பூ இறங்கும்.
இப்போ அந்த பூலாம் பக்தர்கள்ட்டே கொடுத்துருவீங்களா அவங்களுக்கு?
ஆமா ஆமா, அப்படி கொடுத்துருவோம். அப்படி இந்த விளக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமா அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நித்தமும் இரவு பகல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஓ, இந்த கோயில் ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த விளக்கு இருக்குங்களா?
ஆமா ஆமா, அப்படி இந்த கோயில் மக்களுக்கு ரொம்ப பிடித்த கோயில்.
இல்லை, எனக்கே பிடிச்சிருக்கு. வந்தோடனே இந்த இந்த கோயிலே ஒரு நந்தவனம் மாதிரி தான் இருக்குது.
ஆமா
ஃபேமிலியோடு வந்தாவே அவங்களுக்கு என்ன நினச்சி வராங்களோ அது கண்டிப்பாக பின்னாடி வந்து நிறைவேறும்.
ஆமா,
இது நல்லாவே புரியுதுங்க.
இங்க வந்து மக்கள் ஒரு தீய வழியில ஏமாற்றம் அந்த மாதிரி இதுக்கு மக்களை விட மாட்டோம்.
ம்.
மக்களை வந்து இந்த வழியில் போனாதான் உனக்கு நன்மை முன்னேற்றம் சொல்லி அனுப்புவோம்.